நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் Kaviyarasan, M K Pets and Gardening YouTube சேனல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம வீடியோவில் வாட்டர்லில்லி செடி தான் மூணு கலரில் வந்து போட்டிருக்கோம். இந்த செடியை வந்து எப்படி நம்ம டப் ரெடி பண்ணுறது, செடி எந்த ஸ்டேஜில் பூக்குதுன்றது எல்லாமே பார்க்க போகிறோம். வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மேலும் நம்ம வீடியோஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.
என்னதான் நம்ம தோட்டத்தில் காய்கறிகள், பழங்கள், கீரைகள் வளர்த்துருந்தாலும் அல்லி செடிகள் வந்து வண்ண வண்ண நிறங்களில் நிறைய கலரில் வளர்க்கணுங்கிற ஆசை எனக்கு ரொம்பவே இருந்துட்டு இருந்துச்சு. அதுக்காக தான் நான் வந்து ஒரு மூணு கலரில் அல்லி செடியும் ரெயின் லில்லி ஒரு பல்பும் வாங்கியிருந்தேன். அது வந்து இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி சிவப்பு நிறத்தில் இருந்தது. ஒரு கிழங்கு இரநூத்தம்பது ரூபா. நல்லா மெச்சூர்டு பிளான்ட்டு. அதுவும் எப்படி வளர்க்குறது அப்படின்ற வீடியோ ஷார்ட்ஸாக போட்டிருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா ஐ பட்டனில் லிங்க் இருக்கும், பார்த்துக்கோங்க. நான் வாங்கியிருந்தது வந்து மூணு வெரைட்டிஸ் வாங்கியிருந்தேன். அது மூணும் என்ன பேர், என்ன கலரில் இருக்கும், என்ன ப்ரைஸ் அப்படின்றது எல்லாமே நம்ம வந்து பின்னாடி வீடியோஸில் தொடர்ந்து பார்ப்போம். மூணுமே மெச்சூர்ட் பிளான்ட் தான். இப்போது பார்க்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு மூணு பட்ஸோடையே வந்துருந்துச்சு, மொட்டுகள் எல்லாமே இருந்துச்சு. அது பூத்துச்சா இல்லையாங்கிறதும் நம்ம வந்து தொடர்ந்து பார்ப்போம். இந்த அல்லி செடியை பொறுத்த வரைக்கும் நம்ம வழக்கமாக இருக்கிறத விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வளர்ப்பு முறைகள் இருக்கும். நீங்கள் செடி வரக்குள்ளே வாடி கொஞ்சம் ட அப்படியே சொங்கி போயிருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி தண்ணியில் போட்டு ஒரு சும்மா ஒரு ஒன் ஹவர் வச்சுருந்தீங்கன்னாவே செடி மறுபடியும் உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ் ஆகிடும். நீங்கள் டப்பு இந்த மாதிரி பெரிய டப்பாக எடுத்துக்கோங்க. அதில் வந்து செம்மண், நல்லா மக்கிய தொழு உரம், மண்புழு உரம், உங்களுக்கு எது கிடைக்குதோ இதெல்லாம் வந்து லேயர் முறையில் ஆட் பண்ணணும். அதாவது ஃபஸ்ட்டு வந்து செம்மண்ணை போட்டுருங்க, அதுக்கு மேலே ஒரு லேயர் மாதிரி உரம் போடுங்க. உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற பட்சத்தில் களிமண், ஏரிகளில் இருக்கும் கரிமல், களிமண், கரிசல் மண் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து தண்ணியை வந்து நல்லா தேக்கி வச்சிக்க கூட தன்மை கொண்டது. இந்த களிமண்ணில் தான் தாமரை, அல்லி மாதிரி நீர்த்தாவரங்கள்லாம் ரொம்பவே நல்லா வளரும். ஸோ களிமண் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா செடியோட வளர்ச்சியும் நல்லா இருக்கும், பூக்களும் உங்களுக்கு வந்து நல்லா பெருசாக பூக்கும். களிமண் நல்லா காஞ்சிருக்கக்குள்ளே நீங்கள் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து தண்ணியை வந்து ஊற்றி அதை கொஞ்சம் நல்லா, ஏன்னா நல்லா காஞ்சிருக்கிற மண்ணில் நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா அதை நல்லா இழுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து அந்த சேறு பதத்துக்கு வரும். அதுக்கப்புறம் தான் செடியை வந்து நட முடியும். இது கூடவே வேப்பம் புண்ணாக்கு இருந்தால் ஒரு கை சேர்த்துக்கோங்க. போன் மீல் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் கிடைச்சாலும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இதுக்கு வந்து நம்ம மற்ற செடிகள் மாதிரி அடிக்கடி உரம் கொடுக்க முடியாது அப்படின்றதுனால ஆரம்ப மண் கலவையிலேயே நீங்கள் இதெல்லாமே சேர்த்து வச்சுக்கிறது ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா சேறு பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து நடவு பண்ணலாம். வேர் பகுதி மட்டும் உள்ள நல்லா அடியில் இருக்கணும். அந்த புது துளிர்கள் வர இடம் அது வந்து மண்ணுக்கு மேலே தான் இருக்கணும். ரொம்ப உள்ளே போச்சு அப்படின்னாலும் தண்ணீர் ரொம்ப தேங்கி நிற்கிறதுனால அழுகிடும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், புது இலைகள் வர பகுதி வந்து மண்ணுக்கு மேலே இருக்கணும். அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அல்லி செடிகள் நிறைய டைப்பில் வந்து உற்பத்தி பண்ணலாம். இப்போது நம்ம வந்து டைரெக்டாக மெச்சூர்டு பிளான்ட்டை வாங்கி நடவு பண்ணுறோம். இது வந்து உங்களுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நாள்லேயே சீக்கிரமாக வளர்ந்து பூக்கள் வர ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இலைகள் இருக்கு இல்லையா, இலைகளில் புது செடிகள் உருவாகும். இந்த மாதிரி இலையை வச்சும் நம்ம வந்து ஏற்கனவே ஒரு செடி வளர்க்குறது அப்படின்னு போட்டிருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா ஐ பட்டன்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் கொடுக்குறோம் பாருங்கள். இந்த மாதிரி செடியை நல்லா பிளான் பண்ணதுக்கு அப்புறமா பொறுமையாக தண்ணி வந்து ஆட் பண்ணணும். நம்ம ரொம்ப வேகமாக ஆட் பண்ணோம் அப்படின்னா மண் ரொம்ப கலங்கிடும். அது பிரச்சனை இல்லை, எப்படியா இருந்தாலும் ஒரு ஒன்று ரெண்டு நாளில் வந்து தண்ணி நல்லா தெளிஞ்சிரும். பட் இருந்தாலும் அந்த மண்ணுலலாம் அடிக்கடி ஓ ஓட்டை விழுந்துரும். அதுக்காக ரொம்ப பொறுமையாக தண்ணி ஆட் பண்ணிட்டு டைரெக்டாக சன்லைட் இல்லாத மாதிரி மொதல் ஒரு மூணு நாளைக்கு மட்டும் வைங்க. ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா இலைகள்லாம் கருகிட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வேரில் இப்போ வந்து டிரான்ஸ்பிளான்ட் ஷாக் ஆகி செடி ரொம்ப டல்லாக இருக்கும். இது சரியாக ரெண்டு நாள் கழித்து தண்ணி நல்லா தெளிஞ்சு கண்ணாடி மாதிரி இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், செடியும் முன்னே இருந்ததுக்கு இப்போ எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குன்னு பார்க்கலாம். புது இலைகளும் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி நீங்கள் அல்லி செடி வளர்க்குறீங்க, தாமரை வளர்க்குறீங்க, வேறு எந்த வாட்டர் பிளான்ட் வளர்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் இந்த தொட்டியில் புழுக்கள் பூச்சிகளை சாப்பிடக்கூடிய மீன்கள், கப்பீஸு, மாலி, ஸ்வாட்டேலு, பிளாட்டி, இந்த மாதிரி மீன்கள் நீங்கள் வளர்த்தீங்க அப்படின்னா கொசு தொல்லை வந்து இருக்காது. புது இலைகள் இந்த செடியில் மூணாவது செடியில் பார்த்தோம் அப்படின்னா எல்லா இலையுமே எனக்கு வந்து கட்டாயி எல்லாம் காஞ்சி போன மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து எட்டு நாட்கள் கழித்து எடுத்த ஒரு பதிவு. பட் அதுக்கப்புறமா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக புது இலைகள் வந்து அதுலேருந்து பூக்கள் பூத்திருக்கு. அது எல்லாமே நம்ம வந்து பார்ப்போம். நிறைய ட்விஸ்ட்டுகள் வந்து இந்த செடி வளர்ப்பில், அல்லி செடி வளர்ப்பில் வந்து நடந்திருக்கு. இந்த பன்னெண்டு நாள் கழித்து எடுத்த ஒரு பதிவு. இது நல்ல மெச்சூர்டு பிளான்ட், ஏற்கனவே பூத்துக்கிட்டு இருந்த பிளான்ட் அப்படின்றதுனால நம்மளுக்கு பன்னெண்டாவது நாளே வந்து முதல் மொட்டு வந்துருச்சு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செடி வாங்கக்குள்ளேயே அதில் ரெண்டு மூணு மொட்டுகள் இருந்துச்சு இல்லையா, அந்த மொட்டுகள் எல்லாமே அழுகிடுச்சு. அது எனக்கு ஒன்று கூட பூக்கலை. ஏன்னா அந்த செடி பிடுங்கி வேற இடத்துல வச்சதுனால. பட் இப்போ நீங்கள் உள்ள பார்த்தீங்கன்னா தெரியும் நிறைய மொட்டுகள் வந்து வந்திருக்கு. ஸோ இது வந்து சொம்பு மெனு அப்படின்றது பிளான்ட்டு. இதை வந்து இரநூத்தம்பது ரூபாய்க்கு நான் வந்து வாங்கினேன். மெச்சூர்டு பிளான்ட்டாக வாங்கினேன். நீங்கள் டியூபராக வாங்கினீங்கன்னா விலை கம்மி தான். இது வந்து பதினைந்து நாட்கள் கழித்து எனக்கு முதல் பூ வந்து பூத்திருக்கு. அல்லி பூக்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஒரு பூ மூணு நாள் வரைக்கும் கூட பூக்கும். இது வந்து பர்பிள் ஜாய் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது. நானூற்றம்பது ரூபா ஒரு பிளான்ட் வாங்கினேன். இந்த பர்பிள் ஜாய் இருபது நாள் கழித்து நம்மளுக்கு வந்து பூத்திருக்கு. அதே பூ காலையில் சூரிய உதயத்துக்கு அப்போ பூக்கும், சாயந்தரமாக வாடிடும். இது வந்து வாங்கினதில் மூணாவது பிளான்ட் வந்து எல்லோ கலர், அது வந்து இறந்துருச்சு. அதனால டியூபர்ஸ் வாங்கியிருந்தேன். அந்த சின்ன சின்ன டியூபர்ஸ் வச்சு வளர்த்தது தான் இந்த ப்ளூ விசில் அப்படின்றது. எனக்கு சரியாக ஐம்பது நாள் அந்த டியூபர்லேருந்து பிளான் பண்ணி அதுக்கப்புறமா பெரிய டப்பில் மாற்றி ஐம்பதாவது நாள் எனக்கு வந்து இந்த பூ பூத்துருக்கு. டியூபர்லேருந்து எப்படி வளர்க்குறதுன்றது நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், ஐ பட்டனில் இருக்கும். நீங்கள் நடுவில் நீங்கள் இதுக்கு உரம் கொடுக்கணுமானா கண்டிப்பாக தேவைங்கிறது இல்லை. பட் நீங்கள் ரொம்ப சின்ன சின்ன பூவாக வருது, செடி சின்னதாக இருக்குன்னா பஞ்சகாவியா, ஜீவாமிர்தம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஐம்பது எம்எல் இந்த மாதிரி தண்ணியில் கலந்து விடலாம். இல்லை மண்புழு உரம் இருக்கும் அப்படின்னா அது நீங்கள் தண்ணியில் கரைச்சி அந்த தண்ணியை இந்த டப்பில் ஆட் பண்ணிட்டீங்கன்னாவே போதும். ஆனால் இந்த கலர்ஸில் பூக்கிறது ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த மொத்தமாக நான் மூணு டியூபர்ஸ் வாங்கியிருந்தேன். அதில் ரெண்டாவது டியூபர்ஸ் வந்து இப்போ இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ள மீன்கள் வந்து நான் வந்து பிளாட்டி விட்டுருக்கேன். நீங்கள் பிளாட்டி தான் விடணுன்றதில்ல, எந்த மீனாக இருந்தாலும் அந்த சின்ன சின்ன மீன் லைவ் ப்ரீடர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முட்டையிட்டு குட்டிகள் போடாமல் ஸ்ட்ரைட்டாக குட்டி போடும். அந்த மாதிரி மீன்கள் வளர்த்திங்க அப்படின்னா ரொம்ப மீன் சின்னதாக இருக்கும். அதில் ரொம்ப அந்த மொயிஞ்சா அந்த மாதிரி சின்ன சின்ன பூச்சிகளை கூட அதை சாப்பிட்டு உயிர் வாழ்ந்துக்கும். பர்பிள் கொலராடோ அப்படின்றது இந்த நாலாவது வகை பூ. நீங்கள் அந்த முன்னாடி பார்த்த ப்ளூ விசிலும் இதுவும் கிட்டத்தட்ட கலரில் ஒரே மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் அந்த உள்ள இருக்கிற டிசைன் இருக்குல்ல, எனக்கு இந்த பர்பிள் கொலராடோ வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ இந்த நாலு செடியிலையுமே என்னோடய ஃபேவரட் என்னன்னு கேட்டால் நான் இந்த பர்பிள் கொலராடோ அப்படின்னு தான் சொல்லுவேன். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு எல்லோ கலர் டியூபரும் வச்சுருந்தோம். இது வந்து டார்மிசி பீரியட்னு சொல்லுவாங்க. அந்த குளிர்காலத்தில் வந்து ஒன்றும் பெருசாக அந்த செடி வளர்ச்சி காமிக்காது. ஸோ அதனால் சின்னதாக அப்படியே இருக்குது. இது முடிஞ்சு நம்மளுக்கு ஜனவரி எண்டு பிப்ரவரி அந்த டைமில் வந்து நல்லா வளர ஆரம்பிக்கும். நீங்கள் வாட்டர் லில்லிஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோஸ் பார்க்க ஆரம்பிங்க. நீங்கள் என்னென்ன கைண்ட் ஆஃப் லில்லிஸ்லாம் வளர்க்குறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வச்சிருக்கிற இந்த நாலு கலரில் உங்களோட ஃபேவரட் எது அப்படின்றதையும் மறக்காமல் சொல்லுங்கள். Blue whistle and purple Colorado இது ரெண்டும் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரே டைமில் உங்களுக்கு வந்து ரெண்டு பூ மூணு பூ கூட ஒரே செடியில் பூக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.